ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் தற்போது இந்திய அணிக்கு T20 தொடரில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஓப்பனிங் வீரர் கிடைச்சிருக்காங்க. கௌதம் கம்பீர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அதிரடியான முடிவு தற்போது இந்திய அணிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியலை. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு இடையே நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டிராபியில் இந்திய அணி தோல்வியை தழுவிய பிறகு தற்போது இந்திய வீரர்கள் மற்றும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாது கேப்டன் rohit sharma அவர்களை கேப்டன் பொறுப்பில் இருந்து முழுவதுமாக நீக்க வேண்டும், ஒரு நாள் போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கு கேப்டனாக புதிய ஒரு வீரரை வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பினர் ஜஸ்பிரித் bumrah அவர்களை, அப்படி இல்லைனா ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக ஒரு நாள் போட்டிக்கு நியமிக்க வேண்டும் அப்படின்ற கருத்துக்கள் வந்து வலுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்தியா தற்போது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்காங்க. காரணம், சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இங்கிலாந்து அணியோடு 5 போட்டியில் கொண்ட T20 தொடர், 3 போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர் நடக்க இருக்கு. தற்போது rohit sharma அவர்கள் மீதும் கௌதம் கம்பீர் அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய இந்த ஒரு கரையை துடைக்க வேண்டும் அப்படின்னா வர இருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்திய அணி வென்றே ஆக வேண்டும். அப்போதுதான் இவங்க மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலகி போகும் அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணத்தினால தற்போது அதிரடியான முடிவை எடுத்திருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணியில் சில முக்கியமான மாற்றங்களை செய்ய போகிறாங்க. சீனியர் வீரர், ஜூனியர் வீரர் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் யார் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டுமே அழைச்சிக்கிட்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு விளையாட போகிறாங்க. தற்போது துபாயில் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி விளையாட போகிற போட்டி அனைத்தும் நடைபெற போகுது. அப்படி இருக்கும்போது அங்கு மைதானத்துடைய சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இதற்காக இந்த இங்கிலாந்து தொடரில் கன்சிஸ்டண்ட்டாக யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டுமே அழைச்சிக்கிட்டு தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாட போகிறாங்க. இதற்கு முன்னோட்டமாக தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக T20 தொடருக்கான வார்ம் போட்டி நடைபெற்றுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சியாக நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களை துவக்க வீரராக களமிறக்கி விட்டாங்க கௌதம் கம்பீர் அவர்கள். அவங்க கம்பீர் அவர்களுடைய நம்பிக்கையை வீணாக்காமல் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி சதத்தை குவித்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாது 20 ஓவர் முடிவுக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா 287 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. அதில் நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் மட்டுமே 123 ரன்களை குவிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசின அவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி விளையாடுவது அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே ஒரு பிடித்த விஷயம். முதல் தர போட்டிகளில் பல முறை நான் வந்து முதல் வீரராக வந்து களமிறங்கி அதிகமான ரன்களை குவிச்சிருக்கேன். தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தது என்னுடைய திறமையை நிரூபிப்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது. தொடர்ந்து சர்வதேச போட்டிகளில் இது போல் துவக்க வீரராக களமிறங்குவதை நான் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடரில் நிதிஷ்குமார் ரெட்டி துவக்க வீரராக களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.